அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் வெற்றிச்செல்வன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
நேற்று சென்னையில விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி என்பது நடந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட ஐந்து பேர் வரைக்கும் வெயிலின் தாக்கத்தால பலியாகி இருப்பதாக செய்திகள் என்பது வருது. இன்னொன்னு, இதுல அரசினுடைய நிர்வாக சீர்கேடு என்பது இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனங்கள் என்பது இருக்கு. இதற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் இன்றைக்கு பதில் கொடுத்திருக்கிறாரு. அஹ் நாங்கள் ஏற்பாடுகள் சரியா தான் பண்ணியிருந்தோம், ஆனா வெயிலினுடைய தாக்கம் என்பது அதீதமாக இருந்தது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. இது தொடர்பா இன்னைக்கு உங்களோட பேசலாம் அப்படின்னு நினைச்சோம். அஹ் வெயிலால இவ்வளவு பெரிய பாதிப்பு என்பது ஏற்படுமா? ஏன் சென்னையில இந்த நேரத்துல இவ்வளவு வெயில் என்பது வந்துகிட்டு இருக்கு? நீங்க இந்த நிகழ்வை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல இது எல்லாமே ஹீட் ரிலேட்டட் டெத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் குறிப்பிட்டதுல வந்து என்னன்னா, அந்த நபர்கள் எல்லாமே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வரும்போதே அவங்க இறந்து போயிருந்தாங்க.
ம். ம்.
யாருமே சிகிச்சைக்கு பின்பாக இறந்தவர்கள் அல்ல. அவர்களை ஆஸ்பத்திரிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவமனைக்கு கொண்டு வந்த போது இங்க வந்து பார்த்தோம்னா டிக்ளேர் டெத் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப என்னன்னா, அந்த வெயிலுடைய தாக்கத்தின் காரணமாக இந்த பகுதியில இறந்து போயிடுறாங்க.
ம். ம்.
ஆம்புலன்ஸ் வந்து அவங்க கொண்டு வரும்போது வந்து டாக்டர் வந்து டிக்ளேர் பண்ணி தான் நடந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல கேள்வி, வெயில் நம்மை கொல்லுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லையா?
ம். ம்.
பேசிக்கா அதாவது ஆமா, நிச்சயமாக கொல்லும்.
ம்.
வெயிலுக்கு அந்த தன்மை இருக்கு.
ம்.
இப்போ கடந்த காலங்களில் வெயில் அதிகமாக இருக்குது, தற்போது வெயில் அதிகமாக இருக்கு. இந்த ரெண்டுத்துக்குமான தொடர்பு பார்க்கும்போது கடந்த காலங்கள்ல ஏதாச்சும் ஒரு சமயம் நமக்கு வெயில் ரொம்ப அதிகமாகும். இப்ப இந்த இது வந்து Tamil மாசத்துக்கு வந்து புரட்டாசி மாசம் இல்லைங்களா, இந்த அக்டோபர் மாசம் அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
அப்ப இந்த இந்த புரட்டாசி மாசம் இந்த அக்டோபர்ல பொறுத்த வரைக்கும் நமக்கு மான்சூன் செட் ஆகிறதுக்கான ஒரு பீரியட். அப்போ இயல்பா வெயிலுடைய தன்மை குறைன்னு சொல்லுவாங்க. ஆனா புரட்டாசி மாசத்துலயும் வெயில் அதிகமாக இருக்கும் கடந்த காலங்கள் இருக்கு. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் வெயில் அதனுடைய உச்ச நிலைக்கு போனது வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வாரங்களுக்கு முன்பாக முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் வந்து போச்சு.
ம். ம்.
உங்களுக்கு செப்டம்பர் அக்டோபர்ல இந்த காலகட்டத்துல இந்த அளவுக்கு போவது என்பது ரொம்ப அரிதாக நிகழக்கூடியது.
ம். ம்.
இதனால வரைக்கும் பதிவு செய்யப்பட்டதுல இது நான்காவது முறையாக இந்த பீக் வந்து போயிருக்கு.
ம்.
So thirty nine degree Celsius அப்படின்னு போயிருக்குது அப்படிங்கிறது அசாத்தியமான ஒரு இது.
ம்.
அப்போ மாறி வருகின்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல், இந்த காலநிலை மாற்றத்தினுடைய பாதிப்பின் காரணமாக சவுத் ஈஸ்ட் ஏசியாவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பாத்தீங்கன்னா ஹீட் வேவ்ஸ் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
ம். ம்.
அதிகரிக்கும் வெப்பம் ரொம்ப பெரிய ஆபத்தாக இருக்கும்னு சொல்றாங்க. அப்போ India வெங்கும் வெப்பம் அதிகமாகி கொண்டு வருகிறது.
ம்.
ஆஹ் போன எலெக்ஷன் டைம்ல வந்து பார்த்தோம், எலெக்ஷன் ஆபீசர்ஸ் வந்துட்டு இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க அதிகப்படியான ஹீட் வேவ்க்காக.
ம்.
அதற்கு முன்பாக போன வருடம் வந்து பாத்தீங்கன்னா பலியா அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடியது, ஒரு வாரத்துக்குள்ளாக தொண்ணூத்தி ஏழு பேர் இறந்து போனாங்க அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதியில்.
ம். ம். ம்.
அப்ப ஹீட் வேவ்ஸ் வந்து அப்போ நம்ம ஹீட்னால இது எல்லாமே ஹீட் ரிலேட்டட் டெத் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஃபுல்லாவே ஹீட்டுனால தான். ஓகே.
சமீப காலங்களில் அதனுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது.
ம்.
இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாசம் மெக்கன்ஸ்லி இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறவங்க ஒரு ஆய்வறிக்கை தராங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு பின்பாக India வில் வெயில் எந்த தன்மைக்கு மாறிவிடும் பாத்தீங்கன்னா, ஏசி இல்லாமல் இனிமேல் யாரும் வாழ முடியாது, அன்லிவபிள் கண்டிஷனுக்கு வந்துட்டு போயிடும்.
ம்.
ஏசியினுடைய பயன்பாட்டின் மூலமாக நீங்க வீட்டுக்குள்ள இருந்து குளிர்படுத்தி அந்த டெம்பரேச்சர் தான் வாழ முடியுமே ஒழிய நார்மலாக வெளியே இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை வாழ முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு வெயிலுடைய தன்மை போகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது ஓவராலாக குளோபல் வார்மிங் காரணமாக என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இது பேசிக்கா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வெயிலுடைய தன்மைக்கும் நம்ம உடம்பு எப்படி செயல்படுது அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
இன்னைக்கு மனிதர் தோன்றிய காலகட்டத்தில இருந்து வெயில் இருக்கு.
ம்.
அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் அடாப்ட் ஆயிருக்கான். ட்ராபிக்கல் ரீஜன்ல மனிதர்கள் வாழ்வதற்காக ஏற்ற மாதிரி தான் நாம வந்து அடாப்ட் ஆயிருக்கோம்.
ம்.
எவல்யூஷன்ல நம்ம வந்து அடாப்ட் ஆயிருக்கோம். நம்ம ஏன் கருப்பு தோல் வந்து நமக்கு ஏன் அதிகமா இருக்கு?
ம்.
ட்ராபிக்கல் ரீஜன்ல இருக்கவங்க தான் கருப்பு தோல் இருக்குல்ல. இந்த கருப்பு தோல் அப்படிங்கிறது வெயிலுடைய தன்மை தாங்குவதற்காக இருக்கக்கூடியது. குளிர் பிரதேசத்துல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த வெள்ளை நிற தோல் அப்படிங்கிறது அது வந்து ஒரு விட்டமினுடைய டெபிஷியன்சி. அவங்களுக்கு அந்த விட்டமின் தேவையில்லை, நமக்கு தேவை.
ம்.
இந்த மெலட்டின் அப்படிங்கிற விட்டமின் நமக்கு வந்து தேவை. அவங்க அந்த மெலட்டின்ங்கிற டெபிஷன் அது தேவையில்லை, அவங்க அந்த குளிர் பிரதேசத்துல இருக்கிறதுனால.
ம்.
சோ நம்ம இப்படி அடாப்ட் ஆகுறோம். அப்ப இந்த இந்த நம்ம எந்த பருவ சூழல்ல இருக்கின்றோமோ, எந்த தட்பவெப்ப நிலையில இருக்கின்றோமோ, எந்த லேண்ட்ஸ்கேப்ல இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம அடாப்ட் ஆயிருக்கோம். இவன் இந்த இந்த அடாப்டேஷன் அப்படிங்கிறது கடந்த பத்தாயிரம் வருடங்களாக நடந்த ஒரு முக்கியமான எவல்யூஷன்ல ஒரு நடந்த முக்கியமான ஒரு ப்ராசஸ், இந்த ஹாலோசின் அப்படிங்கிற பீரியட்ல.
ம். ம்.
இந்த ஹாலோசின் பீரியட்ல பூமி வேற ஒரு நிலைக்கு வருகிறது. போன ஐஸ் ஏஜ் முடிஞ்சு வேற ஒரு ஐஸ் ஒரு வேற ஒரு நிலைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் வருடங்களா ஒரு சமநிலையில இருக்கின்றது. இந்த பத்தாயிரம் வருடங்களாக இருக்கக்கூடிய சமநிலைக்கு வாழ்வதற்கான அடாப்டேஷன் நாம வந்து பெற்றிருக்கோம்.
ம்.
அது நம்மளோட பரிணாம வளர்ச்சி இருக்கக்கூடியது.
ம்.
இப்ப இந்த பத்தாயிரம் வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு முறைங்கிறது கடந்த நூத்தி ஐம்பது வருடங்களை தலைகீழாக மாறிக்கொண்டு வருகிறது. அப்போ இந்த மாற்றத்துக்கு நாம அடாப்ட் ஆக கஷ்டப்படுறோம்.
ம்.
இந்த மாற்றம் எப்படி நிக்குதுன்னா, இது நாள் வரைக்கும் நாம பார்த்திராத அளவுக்கு புதிய வெயிலை தொடுகிறது, புதிய உச்சத்துக்கு வந்து போகுது, அதிகப்படியான மழை, அதிகப்படியான வெயில் அப்படிங்கிறது.
ம். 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 ம்.
அப்போ இந்த அதிகப்படியான வெயிலுக்கு நம்ம தாங்குவதற்கு நாம அடாப்ட் ஆகல. Biologically we are not ready for that அப்படிங்கிறத பேசிக்கா புரிந்து கொள்ள வேண்டியது.
ம். ஓகே.
அப்போ இந்த நம்மளோட பாடி, நமக்கு பாடிக்கு ஒரு டெம்பரேச்சர் இருக்கு இல்லைங்களா, என்னோட பாடி டெம்பரேச்சரும் அவுட்டர் டெம்பரேச்சரும் ஒரு சமநிலையில இருந்தாதான் பாடி ஃபங்க்ஷன் ஆகும்.
ம்.
வெளியே டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா என் பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
அப்படி பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது ஹீட் அதிகமாகுது, கூலிங் மெக்கானிசத்துக்கு உள்ள வேர்வை சுரப்பி வேலை செய்யும், உள்ள இருந்து தண்ணியை வெளியேற்றும்.
ஓகே. ம்.
தண்ணியை வெளியேற்றுவதன் மூலமாக என் பாடியை கூல் பண்ணுது. இந்த கூலிங் மெக்கானிசம் எப்ப வேலை செய்யும்னா காற்றில் ஈரப்பதம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்துதான். காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கு, ஹியூமிடிட்டி லெவல் அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு வேர்க்காது.
ஓகே.
ஏன்னா வெளியே வரக்கூடிய தண்ணி எவாபரேட் ஆகி போகாது, அது அப்படியே தங்கிடும். அப்ப புதுசா உங்களுக்கு வேர்க்காது. அப்ப டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது, வேர்க்கவும் செய்யலை அப்படின்னா மெட்டபாலிசம் கொலாப்ஸ் ஆகும், மனிதன் இறந்து விடுகிறார்கள். அப்ப இதுதான் நிகழ்கிறது.
ஓகே.
அப்போ அதிகப்படியான வெயில் அப்படிங்கிறது நம்மை கொல்லும்.
ம். ம்.
இப்ப இந்த வெயில் பாதிப்புங்கிறது ரெண்டு விதமா இருக்கு.
ம்.
இப்ப ஹீட் வேவ்ஸை பொறுத்த வரைக்கும் ஐஎம்டிஏ வார்னிங் கொடுக்குறாங்க.
ஹீட் வேவ்ஸ் பொறுத்த பொறுத்த வரைக்கும் ஒண்ணு நாற்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிருச்சு சராசரி வெப்பநிலை அப்படின்னா அது ஹீட் வேவ்ஸ்ங்கிறாங்க.
ம்.
அல்லது சராசரி வெப்பநிலையை விட மூன்று நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்தால், சென்னையோட ஆம்பியன் டெம்பரேச்சர் முப்பத்தி ஆறுன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு ரெண்டு நாளைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அதிகமா இருந்துச்சுன்னா that is heat waves.
ம்.
அப்ப மக்கள் வெளியே வரக்கூடாது, பாதுகாப்பா இருங்கன்னு ஐஎம்டி வார்னிங் கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்ப இங்க நடந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு அமைச்சர் குறிப்பிட்டது போல என்ன சொல்லியிருக்காங்க, வெயிலினுடைய தாக்கம் பாதுகாப்பதற்காக கொடை எடுத்துட்டு வாங்க, கண்ணாடி போட்டுக்கோங்க, தொப்பி வச்சுக்கோங்க, தண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இந்த ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
ஆனா இந்த ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் வந்து போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, இன்னும் எலக்ட்ரானிக் மீடியால பத்திரிகையில இது குறித்தான அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கணும்.
ஓகே. ம்.
ஏன் அப்படின்னா மக்கள் சாதாரணமா எடுத்துக்கிறாங்க.
மக்கள் வர்றதுக்கு முன்னாடியே பிரிகாஷனா இருக்கிறதுக்கு இன்னும் கூடுதலான விளம்பரம் குடுத்திருக்கணும். ஓகே.
ஆமா, இன்னும் விளம்பரம் கொடுத்துருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ மழை காலத்துக்கு எல்லாம் குடை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும் போது மக்களுக்கு லாஜிக்கா புரியும்.
ம்.
நமக்கு ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி வெளியே போகும்போது குடை எடுத்துட்டு போக ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த சோ கால்டு மாடர்ன் எரால வந்துட்டு நம்ம பசங்களுக்கு இதெல்லாம் புதுசா, அவங்க தொப்பி போட்டு போறதுங்கிறதே ரொம்ப இதா இருக்க விஷயம் இல்லைங்களா? குடை எடுத்துட்டு போகணும், தண்ணி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அது நமக்கு அதிகமா பயிற்றுவிக்கப்படலை.
ம்.
இந்த பயிற்றுவிப்பு முறை அப்படிங்கிறது நம்மளுடைய கல்வி திட்டத்துல இருக்கும். உங்களுக்கு வெஸ்டர்ன் இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கேம்ப் கூட்டிட்டு போவாங்க.
ம்.
வீக்கெண்ட்ல ஆகட்டும், ஸ்கூல்ல இருந்து கேம்பிங் வந்து கூடுவாங்க. இங்கேயே ஸ்கவுட் மாதிரி இதுல எல்லாம் அந்த பழக்கங்களை உண்டு. என்சிசில எல்லாம் கூட இருக்கும். என்சிசி விட ஸ்கவுட்ல சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
ஒரு கேம்ப் ஃபயர் இருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த காட்டுக்குள்ள நீ எப்படி சர்வே பண்ணணும், என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது. அப்போ ஒரு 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 சர் ஒரு தட்பவெப்ப சூழலுக்கு வந்து போறோம் அப்படின்னா நம்ம பாடியை வந்து பாதுகாக்கிறதுக்கு தேவையான தண்ணி எடுத்துட்டு போகணும், குடை எடுத்துட்டு போகணும்.
ம்.
இந்த கான்சியஸ்னஸ் வந்து பயிற்றுவிக்கப்படுகிறது. ஆனால் நகர்ப்புறத்தில் அது பயிற்றுவிக்கப்படுவதில்லை.
ம்.
நமக்கான பிரச்சனை.
ம்.
கிராமப்புறங்கள்ல பெரியவர்களை வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்தோடனே அவங்க மேகத்தை பார்ப்பாங்க, இப்படி வச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா? மேகம் எப்படி இருக்குது, இன்னைக்கு வானிலை எப்படி இருக்குது.
ம்.
ஏன்னா விவசாயிகள் வந்து மழை எதிர்பார்ப்பாங்க, வெயில் எப்படி இருப்பாங்க, அதன் அடிப்படையில தான் வாழ்வாங்க. ஆனா நகர்ப்புறத்துல நமக்கு அது கான்சியஸே இல்லை. நம்ம எல்லாமே ஆப் நம்பி இருக்கோம்.
ம்.
குறைஞ்சபட்சம் ஆப்பயாச்சும் நீங்க பாத்துட்டு போகல, தேர்ட்டி டூ டிகிரி செல்சியஸ் இருக்கு, தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி செல்சியஸ் இருக்கு, இது தாங்குவோம்னு. இந்த ஒரு வார காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சென்னையினுடைய ஆம்பியன் டெம்பரேச்சர் வந்துட்டு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வரைக்குமே போயிட்டு தான் இருந்துச்சு.
ம்.
முப்பத்தி ஆறுல இருந்து மழை பெய்கின்றது மட்டும்தான் முப்பத்தி நாலு வரைக்கும் போயிருக்கு.
ஓகே.
சென்னையோட ஆம்பியன் டெம்பரேச்சர் பத்து வருடங்களுக்கு முன்பாக முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் தான் இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு அது முப்பத்தி ஆறு கிட்ட வந்துடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம டேஞ்சர் முப்பத்தி ஏழு அப்படின்னு வந்துட்டாலே நமக்கு அது செகண்ட் தான்.
ம்.
இப்போ இந்த இப்ப முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்கு, நேத்தெல்லாம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு இருந்திருக்கோங்க.
ம்.
ஹியூமிடிட்டி லெவல் வந்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க.
ம்.
அதை வச்சுதான் வெட் பல்ப் டெம்பரேச்சர் சொல்லுவாங்க. ஹியூமிடிட்டி லெவல் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ஆ.
நார்மல் டெம்பரேச்சர் வந்து thirty degree thirty one degree Celsius இருந்தாலும் நமக்கு அது பிரச்சனை.
ஓ! சரி.
அப்போ என்னன்னா அந்த வெட் பல்ப் டெம்பரேச்சருங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, ஹியூமிடிட்டி லெவல் எவ்வளவு இருக்கு, ஆவரேஜ் இந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்கு, இது ரெண்டையுமே எடுத்து இதுல இருந்து கால்குலேட் பண்ணிட்டு அந்த டிகிரி செல்சியஸ் வந்து முப்பது தொட்டுருச்சு அப்படின்னா வெட் பல்ப் டெம்பரேச்சர் முப்பது தொட்டுருச்சுன்னா அது ஆபத்து.
ம்.
நேத்து வெட் பல்ப் டெம்பரேச்சர் முப்பதை தொட்டு விட்டது.
ம்.
அது முப்பதுக்கும் அதிகமாக இருந்தால் இந்த மரணம் இன்னும் அதிகரித்திருக்கலாம்.
அப்ப இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப டிராபிக்கை நாம வந்து மேனேஜ் பண்றோம், அங்க இருக்கக்கூடிய க்ரௌடை வந்து நாம வந்து மேனேஜ் பண்றோம், இதெல்லாம் ப்ராப்பரா பண்றோம்.
ஆ.
இதை அரசு யோசிக்குது கவர்னன்ஸ்ல. ஆனா கவர்னன்ஸ்ல இன்னொரு விஷயம் நாம என்ன கொண்டு வரணும்னா, மாறி வருகின்ற இந்த புதிய சூழல், இந்த குளோபல் வார்மிங் காரணமாக ஏற்பட்டு வருகின்ற இந்த ஹீட் வேவ்ஸ் மாதிரி இந்த மாதிரி வெப்பம் அதிகமாகும் போது இதை நாம் எப்படி எதிர்கொள்ள போறோம்?
ம். ம். ம்.
பதினஞ்சு லட்சம் மக்கள் ஒன்று கூட போகிறார்கள் என்பால் அவர்கள் இந்த வெயில் இருக்க போகிறார்கள் என்றால் இதை எப்படி நாமல் பாதுகாக்க செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த கவர்னன்ஸை நோக்கி நாம நகர வேண்டும்.
ம்.
சோ இதுக்கான திட்டங்கள் உருவாக்கப்படும்.
ஓகே.
என்னன்னா இதுக்கான ஆக்ஷன் பிளான்ஸ் அப்படிங்கிறதே இல்லை. இன்னும் சொல்ல போனா national disaster management guidelines on heat waves ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் கொண்டு வராங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொண்டு வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடுத்த ஹீட் வேவ்ஸ் மேப் கைட்லைன்ஸ் கொண்டு வராங்க. Tamilnadu கவர்மெண்ட் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஹீட் வேவ்ஸ் மேனேஜ்மெண்ட் கைட்லைன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே ஒரு ஆஸ்பத்திரி எப்படி இயங்க வேண்டும், தனிநபர்கள் என்ன செய்ய வேண்டும் இருக்கிறதே ஒழிய, பெரும்பான்மையான இப்படியான மக்கள் கூடுகின்ற போது ஆயிரத்துக்கும் அதிகமான ஒரு இடத்தில் மக்கள் கூடுகின்றார்கள் என்றால் அந்த பகுதியை எப்படி நீங்கள் இந்த வெப்பத்திலிருந்து பாதுகாப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான கைட்லைன்ஸ் இல்லை.
ம். ம். ம்.
சோ நம்மளுடைய கவர்னன்ஸ்
ஓ! எனக்கு இது ஒரே ஒரு கேள்வி மட்டும் இடைமறிக்கிறதுக்கு. இப்போ மழை வந்தா பேரிடர் அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்கள் மத்தியிலேயே வந்திருக்கு. இப்ப டிசம்பர் வந்தா சென்னையில நெறைய தண்ணி வந்துரும் அப்படின்னு பிரிகாஷனா யோசிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா இப்படி வெயிலுடைய பாதிப்பு அதிகமாகுது அப்படின்னா, அது ஒரு பேரிடரா நம்ம கன்சிடர் பண்ற இடத்துக்கு இன்னும் நம்ம வரலையோ?
உண்மைதான். Tamilnadu அரசாங்கம் வந்துட்டு ஹீட் வேவ்ஸ் வந்து பேரிடராக அறிவிப்போம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க சட்டசபையில. இன்னும் இன்னும் ஆனா அதற்கான அரசு உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லை. ஹீட் வேவ்ஸ் வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா தொழிலாளர்களுக்கு எந்த டைம்ல நீங்க வந்து அவங்க வேலை செய்யலாம், வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பணியமர்த்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான உத்தரவெல்லாம் இருக்காங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் வந்து அதுக்கான அறிவுரை வந்து வழங்கினார்கள். ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய லேபர் டிபார்ட்மெண்ட் இந்த இந்த அறிக்கையை சுற்றறிக்கையை அனுப்புறாங்க. சோ இந்த லெவல்ல தான் நமக்கான இப்ப இப்பதான் சில முன்னெடுப்புகள் அப்படிங்கிற வகையில் வந்து இருக்குது.
ம்.
ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல வெயில் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டரா மாறிட்டு வருது அப்படிங்கிற ஒரு கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய கவர்னன்ஸ்லும் சரி மக்களுடைய அன்றாட வாழ்வியலும் இன்னும் வரல.
ம்.
ஏன்னா என்ன பிரச்சனைனா, புயலை நீங்க வந்துட்டு அதனுடைய பாதிப்பை கண்கூடா பாத்துறீங்க, மழையினுடைய பாதிப்பை கண்கூடா பாத்துறீங்க.
ம். ம்.
ஆனா வெயிலுக்கு வந்து கொத்து கொத்தா மக்கள் செத்து விழுகிறத நாம வந்து பார்க்கல. ஆனா எதிர்காலத்தில் இப்படித்தான் நிகழும்.
ம். ம்.
எதிர்காலத்துல இனிமேல் வெயில் காரணமாக நம்ம கண்டு கொத்து கொத்தா திடீர்னு மக்கள் விழுந்து சாவார்கள். அப்படியான நிலைமைக்கு தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஆஹ் அந்த வந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு மேலாக இதனோட பாதிப்பு இன்னும் நிச்சயமா அதிகப்படுது.
ம். ம்.
ஏன்னா ரொம்ப ஒரு பத்து வருடத்துக்குள்ளாக நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போறோம் பார்க்கிறோம். அப்போ அதுக்கு எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிறதா.
ம். ம்.
அப்போ என்னன்னா இது குறித்தான ஹீட் மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்டேட் பிளானிங் கமிஷன் வந்து ஒண்ணு எவால்வேட் பண்ணி அதை வந்து நம்ம சிஎம் வந்து கொடுத்தாங்க மூன்று மாதங்களுக்கு முன்பாக வந்து அதன் அதன் அடிப்படையில் வந்துட்டு திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும்.
ம்.
என்னன்னா ஹீட் மிட்டிகேஷன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஆரம்பிக்கணும். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த சென்னையினுடைய கட்டுமானம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சென்னையோட பசுமை பரப்பு இருக்குங்களா, ஆறு சதவீதத்துக்கு கம்மியா தான் இருக்கு. ஒட்டுமொத்த நிலப்பரப்புல வந்துட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐக்கிய நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஐடியலான ஒரு பிளேஸ், ஒரு கண்ட்ரின்னு எடுத்துக்கிட்டு ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேட் எடுத்துட்டோம் அப்படின்னா அது நிலப்பரப்பில் குறைந்தபட்சம் முப்பத்தி மூணு சதவீதம் வந்து காடுகளாக இருக்க வேண்டும், கிரீன் கவர் இருக்கணும்.
ஓகே. ம். ம்.
சென்னை தான் இந்த லீஸ்ட் கிரீன் கவர் இருக்கக்கூடிய சிட்டி என்டையர் India விலேயே. ஆறு சதவீதம் நிலப்பரப்பு மட்டும்தான் நமக்கு இங்க வந்து கிரீனரியா இருக்கு.
ஓ! ஓகே.
அது இந்த நமக்கு வந்துட்டு பெசன்ட் நகர், தியாசபிக்கல் சொசைட்டி, இந்த பக்கம் கிண்டி, இந்த பக்கத்துல காடுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த காடு மட்டும்தான் இருக்கு அப்படியா.
ம். ம்.
அப்புறம் இந்த நமக்கு மார்ஷ்லேண்ட் இருக்கு. இதை தவிர்த்து சென்னையில் வந்து பாத்தீங்கன்னா பசுமை பரப்பு அப்படிங்கிறது இல்லை. அப்ப சென்னையை வந்து அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட்டுக்கு அதிகமாக ஈல்ட் ஆகுது.
ம். ம்.
அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட் சொல்லுவோம்.
ம்.
அது என்னன்னா நிறைய கட்டுமானங்கள் இருக்கின்ற போது சாதாரண இருக்கக்கூடிய உஷ்ணத்தை விட அதிகமான உஷ்ணம், ஏன்னா ஹீட்டை வந்து உறிஞ்சி வைக்கும் இல்லையா. சிமெண்ட் என்ன பண்ணும், ஹீட்டை வந்து உள்வாங்கிக் கொள்ளும் இல்லையா.
ம்.
அப்ப வீட்டுக்குள்ள இருந்தாலும் வெயில் அதிகமாக இருக்கு.
ம்.
அப்போ நகரத்தினுடைய கட்டுமானமே பிரச்சனையா இருக்கு. அப்ப இந்த இதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நீங்க தேர்ட் மாஸ்டர் பிளான் இப்ப உருவாக்குறாங்க இல்லையா, அதுல கொண்டு வரணும். இப்ப கவர்னன்ஸ்ங்கிறது அப்படித்தான்.
ஓகே.
இப்ப நகரத்தினுடைய வடிவமைப்பு இவ்வளவு மக்கள் வாழ்கின்றார், ஒரு கோடி பேர் சென்னையில இருக்காங்க, பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுகின்ற போது நமக்கு இந்த பாதிப்பு இருக்கு.
ம். ம்.
நல்வாய்ப்பாக வந்துட்டு அந்த மரணம் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு நமக்கு இல்ல. இந்த ஐந்து உயிர்களுமே நமக்கு வந்து ரொம்ப இதான் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா என்னன்னா சொல்றேன்னா, ஒரு ஐந்து உயிர் அப்படிங்கிறது நம்ம இழந்திருக்கோம், இது கூட நிகழ்ந்திருக்க கூடாது. ஆனால் பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடின ஒரு இடத்துல அஞ்சு உயிர் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப இதா இருக்கு இல்லையா.
ம்.
இது இன்னும் அதிகரித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, டெம்பரேச்சர்.
ம்.
அப்ப இந்த கவர்னன்ஸ் எப்படி கொண்டு வரணும்? அப்போ பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துக்கு கூடுறாங்க அப்படின்னா அப்ப இந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து எதிர்கொள்வதற்கான கவர்னன்ஸ். அப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் தேர்ட் மாஸ்டர் பிளான்ல நமக்கு வந்து இது கொண்டு வர வேண்டும். சென்னையோட கிரீன் கவரை நீங்க எப்படி இன்க்ரீஸ் பண்ண போறீங்க, கட்டுமானங்களை எப்படி கொண்டு வர போறீங்க, இப்படியான ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுற இடத்துல என்ன கைட்லைன்ஸ் நாம வந்து கொண்டு வரோம், போக்குவரத்து வசதியில நம்ம இதுக்கான எப்படி செய்ய போறோம், அதன் ஊடாக அங்கங்க மக்களுக்கான ஷெல்டர்ஸ் நீங்க எப்படி உருவாக்க போறீங்க, வெயிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான ஷெல்டர்ஸ் அப்படின்னு இல்லை, அன்றாட காட்சிகளாக இருக்கிறார்கள் இல்லையா, காய்கறி விற்கக்கூடிய அம்மா, பால் விற்கக்கூடிய அண்ணாச்சி, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அன்றாடம் வெளியே போனாதான் பிழைப்பு என்று இருக்கக்கூடிய இருக்காங்க, இவர்களை பாதுகாப்பதற்காக நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற இந்த மாதிரி கேள்விகளா இருக்கு.
ம். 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 ம்.
அப்போ கவர்னன்ஸ்ங்கிற ஆஸ்பெக்ட் இந்த இடத்துல தான். வெறும் இந்த மாதிரி அதிகப்படியான மக்கள் கூடுகின்ற இடத்தில் மட்டும் மக்களை எப்படி பாதுகாக்க போறோம், அன்றாட வாழ்வியல்ல.
ம்.
ஏன் அப்படின்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் இனிமேல் பத்து மாசத்துக்கு உங்களுக்கு சம்மர் தான் சொல்றாங்க. Two seventy two days வந்துட்டு இனிமேல் நமக்கு வந்து வெயில் இருக்கும்.
okay.
அந்த அந்த சம்மரோட பீரியடு நமக்கு எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்குது.
ம். ம்.
நைட்டும் தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய கிளைமேட் ஸ்டுடியோ வந்து இதுக்கான ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு மாவட்டமா அவங்க ஆய்வு பண்றாங்க.
ஓகே.
அதுல தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் சொல்றாங்க. நீங்க நைட் ரொம்ப புழுக்கமா இருக்குன்னு சொல்றீங்களா, வெக்கையா இருக்கு அப்படின்னு நம்ம தூங்குறோம், இருந்தாலும் தூங்க முடியல, ரொம்ப வெக்கையா இருக்கு இல்லைங்களா.
ம்.
நைட்டு இந்த வெக்கை அதிகமா இருக்கு, தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் அதிகமா இருக்கு. இந்த தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் அப்படிங்கிறது இந்த வெப்பம் வந்து உயர்வின் காரணமாக நிகழக்கூடியதான், அர்பன் ஹீட்டிங் எஃபெக்டால் நிகழக்கூடியதான், காலநிலை மாற்றத்தினுடைய இன்னொரு பக்க விளைவு.
ம்.
அப்ப இதன் காரணமாக கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக பாதிப்பு உண்டாக சொன்னாங்க. ஏன்னா இயல்பா அவங்க பாடி வந்துட்டு டீஹைட்ரேட் ஆகும்
ஹீட் அப்சர்வ். ம்.
கர்ப்ப காலத்துல இல்லைங்களா? அப்ப அவங்க வந்து அதிகமா பாதிப்புள்ளாங்க.
ம்.
அப்ப அது ரிலேட்டடான மிஸ்கேரேஜஸ் அதிகமா ரிப்போர்ட் ஆகுதுன்னு சில டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க. அப்ப அந்த பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்கு. இப்போ மேற்கத்திய நாடுகள்னா ஹீட் ஆபீசர்ஸ்னு அப்பாயிண்ட் பண்றாங்க.
ஓகே.
ஆப்பிரிக்கா நாடுகள்ல, பங்களாதேஷ்ல, அமெரிக்கால சில மாநிலங்கள்ல ஹீட் ஆபீசர்ஸ்னு அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
இந்த பிரச்சனைய மட்டும் சமாளிக்கிறதுக்காக.
ஆமா, ஹீட்டோட எதிர்கொள்வதற்கான. ஏன்னா உங்களுக்கு மழையை விட புயலை விட ஹீட் ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா இது வருஷத்துக்கு பத்து மாசத்துக்கு இங்க இருக்க போது மே ஜூன் ஜூலை அந்த சம்மர் பீரியட்ல இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். பன்னெண்டு மணிக்கு இருக்க வேண்டிய வெயில் காலையில் எட்டு மணிக்கு உச்சியில இருக்கும்.
ம்.
நமக்கு பன்னெண்டு மணிக்கு வெயில் அடிச்சா அது எப்படி இருக்குமோ அந்த பாதிப்பை வந்து நீங்க காலையில் எட்டு மணிக்கு.
ம்.
இப்ப இந்த இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நேற்று டெம்பரேச்சரை வந்துட்டு ஏறத்தாழ வந்துட்டு முப்பத்தாயிரம் என்னமோ தான் இருந்திருக்கு. But you feels like forty eight அப்படிங்கிறது போடுறாங்க.
ம்.
ஏன்னா ஹியூமிடிட்டி லெவலை கனெக்ட் பண்ண ஒரு ஆக்சுவல் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸா இருந்தாலும் நீங்க எப்படி உணர்வீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் எப்படி இருந்தா அப்படி உணர்வீங்க.
ம். ம். ம்.
ஏன்னா ஹியூமிடிட்டி லெவல் பொறுத்து. இதை இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி தான் நீங்க வந்து பார்க்கணும். அப்போ வருடம் ஃபுல்லாக நமக்கு இந்த தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் இருக்கின்ற போது இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப டபிள்யூஹெச்ஓல ஒரு முன்முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் வந்து ஒரு டிசீஸா நம்ம கொண்டு வர முடியுமா? இப்ப ஹெல்த் ரிலேட்டட் இல்னஸ்ன்னு சொல்றாங்க.
ம்.
ஹைப்பர்தெர்மியான்னு ஒரு டெர்மினாலஜி இருக்குது. அதாவது வந்து பாடியோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுனாலோ அல்லது குறைஞ்சாலோ அது ஹைப்பர்தெர்மியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இறந்து மனிதர் இறந்து விட்டால் ஹைப்பர்தெர்மியான்னு சொல்றோம். ஆனால் தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் நம்ம இது வரைக்கும் வந்துட்டு ஒரு ஒரு பிரச்சனையாக அணுகவில்லை.
ம்.
இப்போ உலகெங்கிலும் என்ன ஒரு கோஷம் முன்வைக்கப்படுகின்றது என்று பாத்தீங்கன்னா, காலநிலை மாற்றத்துக்கு காரணமாக இந்த தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் அதிகமாயிட்டு ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம ஆன்சைட்டியை வந்து அதிகப்படுத்துது.
ம். ம்.
இதன் காரணமாக ஏற்படக்கூடிய உளவியல் ரீதியான இருக்கக்கூடிய பாதிப்புகள் இருக்கு. அப்ப இந்த தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு வரையறைகளை கொண்டு வந்து அது குறித்தான பயிற்சி. ஏன் அப்படின்னா நம்ம பிரைமரி ஹெல்த் சென்டர் சரி, நம்ம பிசிஷியன்ஸும் சரி, நம்ம டாக்டர்ஸும் சரி, இந்த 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 ஒரு ஹீட் ரிலேட்டடா வந்து அணுகக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இன்னும் இந்த ட்ரைனிங் இல்லை. அவங்க பொறுத்த வரைக்கும் இது கார்டியாக் அரெஸ்ட் எழுதுறாங்க, கார்டியாக் அரெஸ்ட்னு தான் அவங்க வந்து பாக்குறாங்க.
ம். மருத்துவர்களுக்குமே அந்த ட்ரெய்னிங் ப ஆ. ம்.
ஆனா ஹீட் இன்டியூஸ்ட் கார்டியாக் அரெஸ்ட் அவங்க எழுதணும் இல்லைங்களா, அப்படியான விஷயங்கள்.
ம். ம். ஓகே.
அப்ப அதன் மூலமாக தான் இந்த டேட்டாஸ். அப்ப இந்த டெம்பரேச்சர் மாறுகிறனால அன்றாட வாழ்வியல்ல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றது, அப்ப இதை ஆன்டிசிபேட் பண்ணி நம்ம கவர்னன்ஸ்ல கொண்டு வரணும்.
ம்.
அப்ப நம்முடைய நகரத்தினுடைய கட்டுமானங்களாகட்டும், தனி பில்டிங்ஸ் எப்படி கட்டுறீங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் எப்படி கட்ட போறீங்க, ஸ்கூல்ஸ் எப்படி கட்ட போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு.
ம்.
இப்போ நம்ம ஐஐடியில வந்து கியூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்ப எப்படி எக்கோ ஃப்ரெண்ட்லியா கொண்டு வரலாங்கிறதுக்கான வேலை செய்யறாங்க. அவர்கள் Tamilnadu கவர்மெண்டோட சேர்ந்து இதற்கான பாலிசி ரிலேட்டடான ஒர்க்ஸை வந்து இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நகரத்தோட கட்டுமானங்களை எப்படி நீங்க வந்து கொண்டு வர்றது, ஒவ்வொரு கட்டிடங்களையும் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய மிக அரசனுடைய முக்கியமான சேலஞ்சஸ் நான் பாக்குறதுன்னா, தொழிலாளர்கள் நீங்க எப்படி பாதுகாக்க போறீங்க?
ஓகே.
ஐஏல ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க.
ம்.
தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸாக இருப்பது பாத்தீங்கன்னா ஹீட் வேவ்ஸ் தான். இதனால ஒரு நிறைய லேபர் ஹவர்ஸ் வந்து குறையுது.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு செங்கல் சூளையில வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா அங்க அதிக வெப்பம் இருக்கும்.
ம்.
அதுலதான் அது அதுக்கு அருகாமையில போய் நீங்க வேலை செய்யணும். ஹோட்டல்ல வந்து அடுப்பு பக்கத்துல போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு ஆட்கள், இரும்பு உருக்காலையில வந்துட்டு வேலை செய்ய வேண்டிய, அப்ப வெப்ப பாய்லர் இருக்கக்கூடிய இடங்களை வேலை செய்யக்கூடியவர்கள், தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல வேலை செய்யறவங்க.
ம்.
இப்ப வெளியும் டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு, ஹீட் அதிகமா இருக்கு, உள்ளேயும் வெக்க அதிகமா இருக்கு. அப்ப இவங்க
வேலை செய்யற இடமும் ஹீட் அதிகமா இருக்கு. ஆ.
ஆஹ் இவர்களுக்கு அந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பை எப்படி உறுதி செய்வது? இப்போ இதை கண்காணிப்பதாக இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காங்க. ஃபேக்டரிஸ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு கீழே இந்த இதெல்லாம் பாதுகாப்பு உறுதி செய்யலாம். சின்ன சின்ன கடையில வேலை செய்யறவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு நம்ம லேபர் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கு.
ம்.
ஆனா இப்போ கிக் ஒர்க்கர்ஸ் சொல்லக்கூடிய ஜொமேட்டோ ஸ்விக்கி வேலை செய்யறவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க நம்ம பார்சலை தூக்கிட்டு வந்துட்டு தெரு தெருவா வந்து வெயில தானே சுத்துறாங்க.
ம்.
அவங்களுக்கு எந்த விதமான இன்சூரன்ஸ் கிடையாது, ஒரு எந்த விதமான பாதுகாப்பற்ற சூழல், லேபர் வெல்ஃபேர்லாம் எதுவுமே அவங்களுக்கு வந்து பொருந்தாது.
ம்.
எந்த மெக்கானிசத்துக்குள்ளேயும் அவங்க வரல. அவர்கள் இந்த வெயில சுத்துறாங்க, அதிகப்படியான வெயில சுத்துறாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா எப்படி பொறுப்பு, அதை எப்படி முறைப்படுத்துவது, கண்காணிப்பது அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இது இதையெல்லாம் அரசு சிந்திக்க வேண்டிய இருக்கு. அப்ப இந்த அன்ஆர்கனைஸ் செக்டர்ல இருக்கக்கூடிய உடல் உழைப்பாளிகள், தொழிலாளர்களை எப்படி பாதுகாக்க போறோம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
கொரோனா காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கோ அவங்க வந்து ஆன்லைன் மூலமாக படிச்சுக்கிட்டாங்க, செல் மூலமா படிச்சுக்கிட்டாங்க இல்லைங்களா?
ம்.
நான் வெளியே வந்தாதான் எனக்கு பிழைப்பு, நான் அன்றாட வீதிக்கு வந்தாதான் எனக்கு சோறுன்னு நினைக்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க.
எஸ். ம்.
அப்ப அவங்க இந்த எதிர் இந்த வெயிலை எதிர்கொண்டு வாழ வேண்டியது, அவர்களுக்கான வாழ்வியலை நாம் எப்படி உறுதி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
அப்ப இந்த நிகழ்வுகளுடைய படிப்படை அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்கள்ல மட்டும் இனி எப்படி நம்ம ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் எடுக்க போறோம் அப்படிங்கிறதோட நம்ம நின்னணும் அப்படின்னு நான் வந்து பார்க்கல. ஏன்னா எதிர்காலத்தில் நீ வீட்டுக்குள்ள இருந்தாலும் வெயில் கொள்ளும் அந்த நிலைமைக்கு தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
அப்போ அப்படியான ஒரு சூழல்ல ஒட்டுமொத்தமாக இந்த நகரத்தை நாம எப்படி நிர்மாணிக்க போகிறோம்? நகரம் என்பது மக்கள் வாழக்கூடிய ஒரு இடமாக, சஸ்டைனபிள் லிவிங் ஏரியாவா அதை எப்படி மாற்ற போகிறோம்?
ம்.
சென்னையில ஒரு கோடி பேர் இருக்கிறோம் அப்படின்னா அதோட கேரிங் கெப்பாசிட்டி மீறி தான் மக்கள் இருக்காங்க.
ம்.
அப்ப இந்த ஒரு கோடி பேரையும் நீங்க பாதுகாப்பாக இருப்பதற்கான ஒரு சூழலை எப்படி செய்ய போகிறீர்கள்? அந்த கேள்வி அப்படிங்கிறது அரசுக்கு நாம் முன்வைக்க வேண்டிய கேள்வி. அதுதான் இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு படிப்பனையாக பார்க்கிறேன். எதிர்காலத்தில் அரசு இதை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய
மிக முக்கியமான விஷயங்கள அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க சார். அ ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய கருத்துக்களுக்கும்.
நன்றி.